வாராரையா வாராரு நம்ம கருப்பசாமி வாராரு, வானத்துக்கும் பூமிக்கும் புது வடிவம் தாங்கி வாராரு. டீச்சருவா கையில ஏந்தி வேகமாக வாராரு, டீச்சருவா கையில ஏந்தி வேகமாக வாராரு. வீரபத்திரசாமி கூட விறுவிறுன்னு வாராரு.
இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோவும் கருப்பசாமியை பற்றி தாங்க. இதுக்கு கருப்பசாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பேர்கள் இருக்குது. ஸோ வேட்டை கருப்பும்பாங்க, சங்கிலி கருப்புன்னுவாங்க, இன்னும் நிறைய காவல் தெய்வம்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேர்கள் இருக்குது. சரி, இப்போ வந்து நம்ம இந்த க வேட்டை கருப்பை பற்றி எதுக்காக பார்க்குறோம், நம்ம சேனலுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வந்து வேட்டை கருப்புக்கும் அமானுஷ்ய சக்திகளுக்கும் சம்மந்தம் இருக்குது. ஸோ நம்மளோட பேய் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து எதுக்காக எடுத்திருக்கோம்னா, இது இந்த இந்த வீடியோலேயும் வந்து பேய் சம்மந்தப்பட்டிருக்கு. ஸோ போக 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 நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம கருப்பசாமியை பற்றி தெரிஞ்சுப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி வைக்கக்கூடிய கோயில் கொடைன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஆடிக்கிட்டு இருக்கிற சாமி பார்த்திங்கன்னா சொடலமாடன். ஸோ சொடலமாட சாமியும் கருப்பசாமியும் சேர்ந்து தான் வந்து ஒரு கோயிலில் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ நாங்கள் வழிபடுற அந்த கோயிலில் பார்த்திங்கன்னா கருப்பசாமியும் சொடலமாட சாமியும் தான் இருப்பாங்க. ஸோ இப்போ ஆடிக்கிட்டு இருக்கிறது வந்து சொடலமாட சாமி. ஸோ இவங்களை வந்து சொடலமாட சாமியை முத முதல்ல அழைச்சி திருவிழா வந்து இப்போ தான் தொடங்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மூணு நாள் நல்ல விசேஷமாக நடக்கக்கூடிய திருவிழாங்க இது. ஸோ இதுக்காக நாங்கள் வந்து வருஷம் வருஷம் போயிட்டுருக்குறோம். இது வந்து ஒரு மாதம் காலமாகவே பார்த்திங்கன்னா ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டுட்டு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான்வெஜ் எதுவுமே சாப்பிடாம காலையில் குளித்து அந்த மாதிரி விரதம் இருந்து குற்றால தண்ணி வந்து எடுக்கிறதுக்காக போவாங்க. அவங்க தலையில் வந்து ஒரு குடத்தை எடுத்துகிட்டு போயிட்டு குற்றாலத்தில் வரக்கூடிய அந்த மூலிகை தண்ணியை பிடிச்சி அங்கேருந்து நடந்து கோயிலுக்கு கொண்டு வந்து அந்த தண்ணியை வந்து விரதம் இருந்து அந்த விரதத்தை முடிக்கும் போது இறக்கி வச்சுருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுநாள் வந்து பால் குடம்னு எடுப்பாங்க. ஸோ பால் குடத்தை வந்து ஒரு கோயிலேருந்து எடுத்துகிட்டு வந்து தலையில் சுமந்து கொண்டு வந்து கோயில் வரைக்கும் கொண்டு வந்து அதை இறக்கி வச்சுருவாங்க. ஸோ மூணாவது நாள் பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து இதெல்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க.
ஸோ இந்த ரெண்டு தண்ணியும் அபிஷேகம் முடிச்சுட்டு இந்த மூணு நாளுமே பார்த்தீங்கன்னா குற்றால தண்ணி எடுத்து வந்து வச்ச அன்னையில் இருந்து சாயங்காலம் வந்து பயங்கர விசேஷமான பூஜை இருக்கும். ஒவ்வொரு வீட்டுங்கள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் பூஜை எடுத்து நடத்துவாங்க. ஸோ அப்படி வந்து விசேஷமாக நடக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா வில்லுப்பாட்டு என்னென்ன உண்டோ அத்தனையும் வந்து இதில் பார்க்கலாம். ஸோ இது வந்து நம்மளோட டாப்பிக்கே வந்து எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மூணாவது நாள் நைட்டு தாங்க. ஸோ இந்த மூணாவது நாள் நைட்டு என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, சாரி மூணாவது நாள் இல்லை ரெண்டாவது நாள் நைட்டு என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, அந்த பால் குடம் எடுத்து வந்து வச்சதுக்கப்புறம் நைட்டு வந்து சாமக்கொடைன்னு சொல்லிட்டு ஒன்று வைப்பாங்க. ஸோ சாமக்கொடை வந்து பயங்கரமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. சின்ன பசங்கள்லாம் பெரும்பாலும் வரமாட்டாங்க. ஆனால் நைட்டில் வந்து பெரியவங்க எல்லாம் சேர்ந்து நிற்பாங்க அந்த கோயிலில். அப்போ என்ன நடக்கும்னா அதுதான் நம்மளுடைய கண்டென்ட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலில் நைட்டு வந்து சாமியை அழைப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணி பதினோரு மணி அந்த டைமில் தான் வந்து இந்த பூஜை வந்து ரொம்ப சூடு பிடிக்கும்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வந்து மேலே அடித்து சாமியை அழைச்சி சாமிக்கான சாமக்கோட அலங்காரத்தை வந்து பண்ணி விடுவாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து இந்த அலங்காரம் பண்ணுறது தாங்க. அலங்காரம் பண்ணி முடித்தவொடனையும் கையில் ஒரு தீப்பந்தமும் ஒரு வேல் கம்பும் கொடுப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பசாமி சொர்லமடசாமி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வேட்டைக்கு போவாங்க. அவங்க கூட வந்து துணைக்கு ரெண்டு பேர் போவாங்க. ஸோ அப்படி தான் வந்து இந்த சாமியோட சாமக்கொடை நடக்கும். சாமக்கொடையில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா சாமி வந்து வேட்டைக்கு போகிற நாள் அன்னைக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கழித்து அந்த சாமியும் வந்து டெய்லியும் எப்பப்போ பூஜை பண்ணுவாங்க. ஆனால் நான்வெஜ்ஜு இந்த மாதிரி வந்து விஷயங்கள் வந்து சாமிக்கே படைக்கிறது வந்து அன்னைக்கு தான் விசேஷமான நாள். சாமி வந்து நேரடியாக அந்த வேட்டைக்கு வந்து எப்படி போவாங்கன்னா நைட்டில் ஒரு பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு வேட்டைக்கு போவாங்க. ஸோ சுடுகாட்டில் போய் இந்த பிணங்கள் சாப்பிட்றது வந்து இந்த சாமிக்கு வந்து பிடிச்ச ஒரு விஷயம். ஸோ இதுதான் வேட்டைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து யாராவது வந்து எதிர்க்க வந்தாலோ இல்லை சாமியை குறுக்க போய் நேரடியாக நின்று பார்த்தாலோ இது வந்து பெரிய பிரச்சனையாக மாறும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பயத்திலே
இந்த மாதிரி சாமி வேட்டைக்கு போகும்போது ஏதாவது த இந்த மாதிரி எதிர்க்க வந்து ஏதாவது ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பையன் வந்து சாமி வேட்டைக்கு வரும்போது நல்லா குடிச்சிட்டு, ஸோ குடிச்ச அந்த போதையிலே வந்து சாமியை வந்து எகத்தாளமாக பார்த்து சிரிச்சதாக சொல்கிறாங்க. ஸோ அந்த பையனுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்கும் போது அவனுக்கு வந்து ஒரு ஜுரம் வந்து மறுநாள்லேருந்தே அந்த ஜுரம் வந்து அவனுக்கு வந்திருக்குது. ஸோ தொடர்ந்து அவனுக்கு மூணு நாள் நாலு நாளாக சரியான ஜுரம் நடந்திருக்குது. ஸோ சாமியோட அந்த கொடை நடக்கும் போதே பார்த்தீங்கன்னா அவனை கூட்டு வந்து மன்னிப்பு கேட்டு திருநார் பூசினதுக்கு அப்புறம் தான் அந்த ஜுரம் வந்து சரியானதாகவும் அந்த பையன் வந்து நல்லா ஆனதாகவும் சொல்கிறாங்க. ஸோ சாமி வந்து இந்த மாதிரி எதிர்க்க வர வேட்டைக்கு வரும்போது எதிர்க்கவோ இல்லை குறுக்கவோ வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி சாமியோடைய அந்த மேலே சத்தமும் கையில் இருக்க அந்த ஈட்டியில் இருக்கக்கூடிய மணி தான் வந்து இந்த சாமிக்கு வந்து ஒரு சத்தம் கொடுத்துக்கிட்டே வரும். கால்லையும் கையிலையும் ஒரு சலங்கை கட்டியிருப்பாங்க. ஸோ அந்த சத்தத்தையும் அந்த மேலே சத்தத்தையும் நம்ம கேட்கும் போது சாமி வேட்டைக்கு வர்றதை நம்ம தெரிஞ்சு ஒதுங்கி நிற்கிறது நல்லது. ஸோ வந்து இது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் பயத்திலே வந்து அவங்களுக்கு சில பேருக்கு வந்து உடம்பு முடியாமல் போகலாம். அந்த பயத்திலே அதிர்ச்சியிலே நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ச சமயங்களில் சாமி வந்து வேட்டைக்கு போகும்போது நம்ம எதிர்ச்சியாக பார்த்தாலோ அப்படின்னா ஒதுங்கி நின்றுணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஏன்னா சாமி அந்த பசியோட ஒரு வருஷம் கழித்து போகிறது வந்து அவங்களே அடித்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு அந்த மாதிரி ஒரு இது நடக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் இது ஒரு ஐதீகமாக தான் நம்பப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ இது நடந்துட்டு இருக்குது. ஸோ அப்படி நான் போய் இந்த திருவிழாவில் கலந்துக்கும் போது நான் வந்து இந்த விஷயங்களை வந்து பதிவு பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ எனக்கும் வந்து இந்த சாமி பின்னாடியே போய் இந்த வீடியோ எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் அது வந்து நல்லது கிடையாது. ஸோ ஏன்னா ஃபேமிலி சேஃப்டி எல்லாத்தையும் பார்க்கணும் நம்ம. ஸோ அப்படி ரிஸ்க் எடுத்து பண்ணாத சில விஷயங்களை நான் கிராஃபிக்ஸ் மூலமாக அதில் கொண்டு வந்திருக்கிறேன். ஸோ அதையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ சாமி வேட்டைக்கு வந்து போயிட்டு இருக்கும் போது என்ன ஆகும்னா, சுடுகாட்டில் வந்து இருக்கக்கூடிய சில பிணங்களை எடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ அதை வந்து சாமியை வந்து போய் சாப்பிட்றதாகவும் சொல்கிறாங்க. ஸோ கூட போகிற ஆட்களுக்கு தான் அதை வந்து என்ன நடக்கும்ன்றது தெரியும். ஸோ நம்ம அவங்கக்கிட்ட கேட்டதுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, சாமி வந்து அவங்களோட உடம்புல ஏறி ஆடுறவங்களையும் நம்ம வந்து கேட்டோம். ஸோ அது வந்து யாரும் இல்லை, எங்கள் சொந்தக்காரங்க தான். அப்படி நான் கேட்ட விஷயங்கள், சொன்ன விஷயங்கள் எல்லாமே நமக்கு வந்து ஒரு திகிலும் ஒரு த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸும் எனக்கு கிடச்சிச்சு. ஸோ அதைத்தான் நான் வந்து இந்த வீடியோவை எடுத்து போட்டிருக்கிறேன். இப்போ சாமி வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சாமிக்கு வந்து விரதம் இருந்து குடம் எடுக்கிறவங்களே இவ்வளோ விரதமாக இருக்கும் போது அந்த சாமி மே மேலே வந்து ஆடக்கூடியவங்க எவ்வளோ கடுமையான விரதம் இருப்பாங்கன்றது நாங்கள் வந்து கூடவே இருந்து பார்த்த ஒரு விஷயம். ஸோ அப்படி வந்து சாமி அவங்க கூட உடம்புல இருந்து ஆடி கூட்டு போகும்போது சாமி வந்து அவங்க உடம்ப விட்டு சில டைமில் விலகி போகுமா. அப்போ வந்து இவங்க பயந்துட்டாங்கன்னா அந்த பயத்தில் இவங்களுக்கு ஏதாவது ஆகுமா, சாமி வந்து இவங்களோட தைரியத்தை சோதிக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ எங்கள் மாமா சொன்ன விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட இப்போ பகிர்ந்துட்டு இருக்கிறேன். சாமி அவங்க உடம்புல இருந்து விட்டு விலகி போகும்போது சாமி வந்து அவங்க தைரியத்தை வந்து சோதிக்குமா. ஸோ இவங்க வந்து உண்மையிலேயே தைரியமான ஆள் தானா, இவங்க உடம்புல நம்ம இருக்கோமேன்னு சொல்லிட்டு அந்த டைமில் பயந்தக்கூடிய ஆட்கள் அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த டைம்ல ஏதாவது ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ சாமி விலகி போகும்போது தான் அவங்களுக்கு கொஞ்சம் சு சுயநலவு அரை சுயநலவே இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. திரும்பவும் அந்த சாமி வந்து அவங்களோட உடம்புல வந்து வருமா. அப்படி வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள்ல சாமி சுடுகாட்டை நோக்கி போகும்போது அந்த குரல், கத்துற குரல்லே வந்து நமக்கு வந்து கொலை நடுங்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் நேரடியாக இருந்து நான் பார்த்த விஷயங்கள். ஸோ எதுக்காக நான் சொல்கிறேன்னா, அந்த ஒவ்வொரு மூமெண்ட்டும் வந்து இந்த இடத்துல கூஸ்போம் ஆகும் நமக்கு. அந்த அளவுக்கு வந்து இந்த கதை அவ்வளோ பயங்கரமாக இருக்கும். ஸோ சுடுகாட்டில் போய் நெருங்கின உடனேயும் அங்கே இருக்கக்கூடிய ஆவிகளுக்கு எல்லாமே உருவமாக வந்து அங்கங்கே நிற்கிறத வந்து கூட போனவங்களும் பார்த்துருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அங்கே நடக்குமா? ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆவிகளால் இந்த பசியில் அவங்களும் ஒரு ஒரு வருஷமாக பசியோடு தான் இருப்பாங்களாம். அன்னைக்கு மட்டும் அந்த ஆவிகளுக்கு சாமி வந்து ஒரு வரம் அளிக்குமா. அந்த சாமி கிட்ட வந்து அந்த ஆவிகள் வந்து கேட்குமா, ஆத்மா எனக்கும் பசிக்குது, எனக்கு ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கும் போது சாமி விட்டுட்டு போன அந்த மிச்சத்தை வந்து அன்னைக்கு மட்டும் அவங்கள கையில் எடுத்து சாப்பிடக்கூடிய அந்த சக்தி கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுக்காகவே இந்த ஆன்மாக்கள் வந்து கூடவே சாமி கூட அங்கங்கே உருவமாக போகும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த சுடுகாட்டை நெருங்கி வர வரைக்கும் கோயிலில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, கோயிலில் வந்து இந்த வில்லு பாட்டு வைப்பாங்க. ஸோ அது விடிய விடிய நடக்கும். ஸோ விடிய விடிய நடக்கும்னா ஒரு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி அந்த அளவுக்கு தான் சாமி வந்து திரும்பவும் அந்த வேட்டையை முடிச்சுட்டு கோயிலுக்குள்ளவே என்ட்ரு ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி வந்து சாமி போய் அந்த பிணங்கள் சாப்பிடும் போது இந்த ஆத்மாக்கள் வந்து சாமி கிட்ட வந்து மடிப்பிச்சை கேட்குற மாதிரி நிற்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஆத்மாக்கள் வந்து சாமி சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த பிணங்களை வந்து சாப்பிடும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கேட்கும் போது இதை லைவாக நம்ம ஒரு வீடியோ எடுக்கணும்னு எனக்கு உண்மையிலே ஒரு ஆர்வம் வந்துச்சு. ஆனால் இது வந்து உயிருக்கே ஆபத்தான விஷயம், வேண்டாம், இது வந்து நம்ம கட் நம்ம வந்து பெரியவங்க ஒரு கட்டுக்கோப்பாக வச்சுருக்காங்கன்றதுனால நம்ம அதை வந்து எடுக்கலை. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு இதை எவ்வளோக்கு எவ்வளோ விஷுவலாக காமிக்க முடியுமோ ஒரு கற்பனை கலந்து நான் காமிச்சிருக்கிறேன். ஸோ இது வந்து வருஷம் வருஷம் நடக்கக்கூடிய ஒரு கோயில் கூடங்க. சாமி வந்து அந்த வேட்டையை முடிச்சிட்டு கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகும் போது ஒரு ஆள் வந்து சொல்லுவாங்க, சாமி வந்து வேட்டையை முடிச்சு வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ வில்லுப்பாட்டை வந்து நிறுத்திட்டு சாமிக்கான பூஜை அலங்காரங்கள்லாம் அந்த டைம்ல நடந்துட்டு இருக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகாலை ரெண்டு டு மூணு மணிக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள். விடிய விடிய யாரும் தூங்கவே மாட்டாங்க அந்த டைம்ல. ஸோ அப்படி சாமி ஆடி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கெடா வெட்டுன்னு சொல்லிட்டு ஆடு சாமிக்காக வளர்த்து சில பேர் கோயில் கொடுத்துருப்பாங்க, வாங்கியிருப்பாங்க. ஸோ அந்த கடாக்களை வந்து சாமிக்காக வந்து ஒரு அர்ப்பணிப்பாங்க. ஸோ அதை சாமி ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் சாமி வந்து திருநார் பூசி ஆசி வழங்கி சந்தோஷமாக வந்து போகிறது தான் இந்த திருவிழாவோட முடிவு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பார்க்குறதுக்கே வந்து ஒரு பயமாக இருக்கும். ஸோ அப்படி ஒரு நிகழ்ச்சி வந்து நான் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. ஆனால் இது வந்து எனக்கு ஒவ்வொரு தடவையும் போகும்போது ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. ஸோ அதை தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ அந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். ஸோ சாமி வந்து முடிச்சுட்டு மூணாவது நாள் என்ன நடக்கும்னா, ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் மஞ்சள் தண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதை வந்து சாமி வர வீட்டுக்கு முன்னாடி வந்து தின்னார் பூசி ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் வந்து அந்த ஆசி வழங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி வந்து அந்த மஞ்சள் நீராடி முடிச்சுட்டு சந்தோஷமாக வந்து போகிற மாதிரி இந்த திருவிழாவை வந்து முடிப்பாங்க. ஸோ இதைத்தான் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு விஷுவலாக கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ ஏதாவது சின்ன சின்ன குறைகள் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் இதை நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இந்த ஆத்மாக்களை நைட்டில் போய் பார்க்கும் போது எப்படி இருக்கும்னு ஒரு சின்ன ஒரு இமேஜினேஷன் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த சுடுகாட்டுக்குள்ளே இருந்து அந்த உருவங்கள் வர்றதும் வெளியில் நிற்கிறதும் போகும்போது வர்றதும் வந்து நைட்டில் அவ்வளோ ஒரு பயங்கரமாக இருக்கும். ஊருக்குள்ளே புதுசாக வரவங்களுக்கு இதை பற்றி தெரியாமல் இருக்கலாம். ஸோ இனிமேல் தெரிஞ்சுக்கோங்க. இது ஒரு அவேர்னஸ் வீடியோவாக கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சாமி ஆடி வரக்கூடியவங்க கிட்ட எதிர்க்க போகக்கூடாது, குறுக்கவும் போகக்கூடாது. ஸோ அப்படி பார்த்தீங்க எதர்ச்சியானா கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க. ஸோ இது வந்து காலங்காலமாக நடக்கக்கூடிய ஒரு வழக்கமாக தான் வச்சுருக்கிறாங்க. சரிங்க, இந்த வீடியோ வந்து நான் இதுக்காக தான் மேக் பண்ணேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரடியாக போய் எடுத்துருக்கலாம், பட் என்னால் மனசு வரல. ஸோ அதனால் உங்களுக்கு நான் இப்படி ஒரு கண்டென்ட்டாக இதை கொடுத்துருக்கிறேன். இதோட அந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் உங்களுக்கு யாருக்காவது அந்த திருவிழா பற்றி தெரியாமல் இருந்துச்சுன்னா தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஊர்களில் நடக்கிறத வந்து நாங்களும் பார்த்துருக்கோங்க, இதெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு எங்களுக்கும் தெரியுன்றவங்க கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்ஸ்க்கு நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன், பார்ப்பேன். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ஒரு பேய் கண்டென்ட்டோட ஒரு வீடியோ உங்களுக்கு தரேன் நான்.